Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கியப்படி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. திருக்கணிதப்படி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது பெரிய வித்தியாசங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால ராகு கேதுவிற்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருக்கணிதப்படி இல்லாமல் வாக்கியப்படி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வாக்கியப்படி தான் கோயில்களில் அகம விதிப்படி வாக்கியத்தின் அடிப்படையில் தான் அங்கே அபிஷேகங்கள் நடக்குது அப்படிங்கிறதுனால அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாக்கியப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்தில் உள்ள அமைப்புகள். ஏன்னா சனி பெயர்ச்சி மாதிரி வருஷ வித்தியாசங்கள் இல்லாமல் நாள் ஒரு இருபது நாள் வித்தியாசத்தில் வர்றதுனால வாக்கியப்படியே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். ஏன்னா கோயிலில் அன்னைக்கு தான் எல்லா விசேஷங்களும் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அதையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை வந்து மாத பலன்களாக வைகாசி மாதம் வெளியிடுறதுனால நிறைய நாள்கள் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறதுனால இதை வந்து பெருசாக நான் வந்து இப்போ வந்து சொல்ல போகிறதில்ல. ஒரு சின்ன அளவில் ஒரே இதை ஓயாமல் அதையே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கேட்குறவங்களுக்கும் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பலன்களை வந்து பெயரளவில் இன்னைக்கு ஓரளவிற்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளில் ராகு கேது என்பது உலகம் உருண்டை அப்படிங்கிறத இந்த ராகு கேதுக்கள் தீர்மானிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இதில் தென்படும். என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கிரகமே ஒரே நிலையில் ஒரே டிகிரி அமைப்புகளில் சுற்றி வர்றதுனால ரிவர்ஸில் சுற்றி வரும் அப்படிங்கிறதுனால கிளாக் வைஸாக சுற்றாமல் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிற மாதிரி ரிவர்ஸில் சுற்றுறதுனாலையும் அது சுற்றுகின்ற அச்சுகள் ஒரே அமைப்பில் வர்றதுனால இந்த உலகம் உருண்டை அப்படிங்கிறத ராகு கேதுக்கள் தான் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சு சொல்லியிருக்கக்கூடிய ஞானிகள் முனிவர்கள் இதை வச்சு கூட சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்கள் முன்னோக்கி செல்லும், இது பின்னோக்கி வர்றதுனால கும்பத்திற்கு வருகிறார் மீனத்திலிருந்து. அதே போல கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு செல்கிறார். இந்த அமைப்புகளில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா இதில் எதுவும் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பாதிப்புக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னு கேட்டால் குரு அதுக்கு முன்னாடியே பெயர்ச்சி ஆகிறார். ராகுவிற்கு முன்னாடி குரு பெயர்ச்சி ஆகிறார். ராகு ஓரளவிற்கு கெடு பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால கெடுபலன்களை தரும் அப்படிங்கிறதுனால சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல குருவின் பார்வை ராகுவுக்கு இருக்கிறதுனால ராகு பெயர்ச்சி ஒரு பெரிய ஒரு பாதிப்புகளை தராது அப்படிங்கிறதும், கேது கெடுபலன்களை குறைத்து தரும் அப்படிங்கிறதும், கேது வந்து தடைகளை தரும், தாமதங்களை தரும், ஆனா பெருசா அது வந்து தராது அப்படிங்கிறதுனால ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னு சொன்னா திரும்ப அதையே செய்யற மாதிரி இருக்கும். ஒரு வேலை செய்யறோம்னா அது உடனே அது வந்து சக்சஸ் ஆகாம மறுபடியும் திரும்ப செய்யற அமைப்புகளை கேது தரும் அப்படிங்கிறதுனால கேது எப்போதுமே ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை திரும்ப செய்யும் பொழுது அனுபவங்கள் கூடுது, அதன் மூலமாக ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கேது ஒரு சிலருக்கு தடைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலையும், தொழில் ரீதியாக விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு சில தடைகளை திரும்ப செய்யக்கூடிய அமைப்புகளை, திரும்ப திரும்ப ஒரு வேலையை செய்யக்கூடிய அமைப்புகளை விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இடத்துல மேசத்துக்கு இருக்கிறது கேது அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் இல்லை. கே கேதுவால் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஞ்சுல இருக்கிறது குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். குழந்தைகள் என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான நல்ல சிந்தனைகளை மேசராசிக்காரவங்களுக்கு நல்ல சிந்தனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் அந்த இந்த வருஷம் ராகு கேது பயிற்சிகள் நன்மையாக அமையும் அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் மேசத்திற்கு ராகு பதினொன்னுல வர்றதும் அவரை குரு பார்ப்பதும் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராகு எதையும் மிகைப்படுத்தும் அப்படிங்கிறதுனால குரு என்கின்ற பணம் விஷயத்துல குரு பார்வை இருக்கும் பொழுது பணம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த பணம் ராகு பார்க்கையில மேலும் பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பணம் வந்து அதிகமாக மேசராசிக்காரவங்க கையில புழங்கும் அப்படிங்கிறது மாதிரியும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான அமைப்புகளை அந்த வருஷத்துல கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு மேசராசிக்காரவங்களுக்கு நன்மையாகவே அமைஞ்சிருக்கு இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் நான் வந்து மாதராசி பலன்கள் போடுறதுனால இதை நான் வந்து குறைச்சே சொல்றேன். அடுத்ததாக ரிஷபராசிக்காரவங்களுக்கு நாலுல கேது இருக்கார். தாய் வழி உறவுகளில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தாயை கவனிக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க தாயை அந்த நேரம் கவனிச்சுக்கிறது மாதிரியான ஒரு நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா வருஷமா அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதே போல கேது வந்து ராகு வந்து பத்துல இருக்காரு. ராகு பத்துல இருக்கிறது ஒரு நன்மைகளை கொடுக்கும். தொழில் ரீதியான அமைப்புகள்ல ஒரு முன்னேற்றங்கள், ஒரு புதிய தொழில் ஆரம்பிச்சு அதனால ஒரு வருமானம் அப்படிங்கிறது மாதிரி வருமானங்களை குறைவில்லாமல் குருவின் பார்வை தரும், அதை ராகு மிகைப்படுத்தும் அப்படிங்கிறதுனால வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதே போல அடுத்ததாக மிதுன ராசிக்காரவங்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது முயற்சிகளை திரும்ப திரும்ப செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு வரும். அதனால முயற்சிகள் அதிகமாக எடுக்கும் பொழுது அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறதும் அங்கே ராகு இருப்பதும் அப்பா அதாவது தந்தை வழி சொத்துக்கள்ல தந்தையினால் ஒரு முன்னேற்றங்கள், தந்தை சொல்றதை கேட்கறதுனால ஒரு ஆதரவுகள் போன்ற அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தந்தை வழியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி நன்மையில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமா அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு.
அதே போல் தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கடகராசிக்காரவங்களுக்கு, கடகத்துக்கு ரெண்டுல கேது இருக்கார். கேது இருந்தால் என்ன, ஒரு நேரம் பணம் கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, கூட ரெண்டு நேரம் அலைஞ்சிங்கன்னா அந்த பணம் உங்களுடைய கைக்கு வரும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு கேது ரெண்டுல இருக்கனால இது மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும். கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் எட்டில் ராகு இருக்கார். எட்டில் ராகு இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கையில் வெளிநாட்டு பண வரவுகள் போன்றவைகள் உங்களுக்கு கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள். இதுவரையிலும் பணம் வரல, சம்பளம் வரல, வேலை பார்க்குறோம், வேலைக்கேற்ற ஊதியம் வரல அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கவங்க நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த பணம் அப்படியே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கடகராசிக்காரவங்க பெறுறீங்க. அடுத்ததாக சிம்மராசிக்காரவங்களுக்கு சிம்மத்தில் கேது இருக்கார், ஏழுல ராகு இருக்காரே, இதுவரையிலும் சனி இருந்து பிரச்சனையை கொடுத்தாரு, இனிமே கே ராகு இருந்து பிரச்சனையை கொடுப்பார் போல் இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த ராகு பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். குடும்ப விஷயத்துல ஒரு முன்னேற்றம், புதிய திருமணம் ஆக ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சிந்தனைகள் உயர்நிலையாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரவங்களுக்கு சிந்தனை அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், பழைய கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளோடு, சனியும் உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்தாலும் கூட அவர் குருவின் வீட்டில் குரு பலமா இருக்கிறதுனால குருவோட வீட்டில் சனி இருக்கையில நன்மையை செய்வார். நல்லவர் வீட்டில் தீயவர் போனாலும் நன்மையை செய்வார் அப்படிங்கிறதுனால ஒரு திருடனோட வீட்டில் திருடன் போய் உட்காந்தா தான் ஒரு கெடுதல் நடக்கும். ஒரு நல்லவனோட வீட்டில் திருடன் போய் உட்காந்தா அங்கே ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது மாதிரி சனி எட்டுல இருக்கையில உங்களுக்கு நன்மைகளை தருவார், கஷ்டங்களை குறைச்சு தருவார் அப்படிங்கிறத சிம்மராசிக்காரவங்களுக்கு ஆகாத சனி அப்படிங்கிறதுனால கஷ்டங்களை குறைத்து தருவார் அப்படிங்கிறது. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது. அதே போல கேது உங்களுடைய சிந்தனைகளை அப்படியே மாத்துவார் அப்படிங்கிறதுனாலையும் ஞானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகா போன்ற பயிற்சிகள்ல ஈடுபடுவீங்க. நல்ல ஒரு ஈடுபாடுகளோடு நல்லாவே போகும், கவலையப்பட வேணாம். ஏழாம் இடத்தை குருபார்த்து வலுத்த நிலையில திருமணம் போன்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் அந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிலும் கவலைகள் நீங்கக்கூடிய சிம்மராசிக்காரவங்களுக்கு அருமையாக இருக்கக்கூடிய வருஷமா அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக கன்னிராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். கன்னிராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கார். பன்னெண்டுல கேது இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா பன்னெண்டுல இருக்கையில அயன சயன போகம், தூக்கம் இதெல்லாம் வந்து நல்லா கிடைக்கும். நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு சொல்லி தடுமாறுற பெரியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல யாரோ ஒருவர் உதவி செஞ்சு சாப்பாடை கொண்டு வந்து கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு இருக்கும். அதே மாதிரி ஆறுல ராகு மறைகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள். ஆறாம் இடம் வலுத்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு கடன் கொடுத்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, அதாவது வட்டி கொடுத்து வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல வகைகளாக குருவின் பார்வை இருக்கிறதுனால கூடுதலாக பணம் புரளக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளோடு கன்னிராசிக்காரவங்களுக்கு அருமையாக போகும். கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்களுக்கு இன்னும் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக துலாம் ராசிக்காரவங்களுக்கு துலாமுக்கு துலாமுக்கு பதினொன்னுல கேது இருக்கார். அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத பணம் வந்து உங்களை சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது வராமல் எதிர்பார்க்காம இருக்கிற அமைப்புகள்ல திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்கு. அஞ்சுல ராகு இருக்கிறனால சின்ன சின்ன தடைகள், புத்திரபாக்கிய தடைகள் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியே குருவும் ராகுவும் சந்திக்கும் பொழுது அவை நன்மைகளாக நடக்கும். அப்போ குருவும் ராகுவும் எப்போ சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு மாத கால இடைவெளிக்கு பிறகு சந்திப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே நேர்கோட்டில் வரணும். ராகு வந்து மீனத்திலிருந்து ஜீரோல இருந்து வராரு, குரு வந்து மிதுனத்துல இருந்து ஜீரோல இருந்து வராரு. அதனால ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு ஒரு ஆறு மாத காலம் ஆகும். அந்த ஆறு மாத காலத்துக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை அமைப்புகள்லாம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. திருமண அமைப்புகள், புதிய திருமணங்கள் நடக்கக்கூடிய, பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளோடு துலாம் ராசிக்காரவங்களுக்கு நல்லாவே போகும் இந்த வருஷம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு விருச்சிகத்துக்கு பத்தில் கேது இருக்கார், ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால பத்தில் கேது இருக்கார், இருந்தாலும் கூட ஒரு நன்மைகளை தருவார் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு அனுபவத்தை, ஏற்கனவே அனுபவசாலியா இருக்கிற விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்னும் அனுபவத்தை கூடுதலாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலையில கொஞ்சம் அக்கறைகள் வேணும். முடியாமல் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், மருத்துவத்துல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. தாயாரின் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை வேணும். எல்லாமே நல்ல நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்புகள்ல விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஓரளவுக்கு ராகு பயிற்சிகள் நன்மையை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். நாலுல ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கார் அப்படிங்கிறதுனால எந்த விதமான தடை தாமதங்கள் உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். அடுத்ததாக தனுசு ராசிக்காரவங்களுக்கு மூன்றில் ராகு மறைகின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பு, முயற்சிகள் பலிக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறாரு அப்படிங்கிறதுனால முயற்சிகள் பலிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரவங்களுக்கு அருமையா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஒன்பதில் கேது இருக்கார். ஒன்பதுல கேது இருந்தால் அவர் தந்தை வழி சொத்துக்கள்ல ஒரு ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள்னால் ஒரு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய, தந்தை வழி சொத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருஷம் அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவாகக்கூடிய வாய்ப்புகளை கேது மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு தருவார் அப்படிங்கிறதுனால சில அமைப்புகள் நன்மையாக அமைஞ்சிருக்கு தனுசு ராசிக்காரவங்களுக்கு. அடுத்ததாக மகர ராசிக்கு மகரத்திற்கு ரெண்டில் ராகு இருக்கார். பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆறு மாசத்துக்கு. அதுக்கப்புறம் குருவும் ராகுவும் சந்திக்கிறதுனால ஆறு மாசத்துக்கு பிறகு பண விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வெளிநாட்டு பணங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்க பெறுறீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு எட்டுல கேது மறைகிறது ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள். இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகளாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளோடு இந்த வருஷம் போகும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள்.
அடுத்ததாக கும்பராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கும்பத்தில் ராகு இருப்பது கொஞ்ச காலத்துக்கு மனநிலையில கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். மன கஷ்டங்கள், பணம் வரலையே, பொருளாதாரம் பின்தங்குதே அப்படிங்கிறது மாதிரியான கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு கவலையாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், உங்களுடைய அமைப்புகள் அத்தனையும் ஆறு மாத காலத்துக்கு தான், அதுக்கப்புறம் அத்தனையுமே மாறப்போகுது அப்படின்னா குருவின் பார்வையினால இதுவும் மாறப்போகுது. சனி ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கவலையில் இருந்தீங்கன்னா அந்த ஏழரை சனியுடைய அமைப்புகளும் அடுத்தடுத்து குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் மெல்ல மெல்ல எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு கும்பராசிக்காரவங்களுக்கு அருமையாக இருக்கு இந்த வருஷம். அடுத்ததாக மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராகு பனிரெண்டில் மறைகிறார். நல்ல ஒரு அமைப்பு. ராகு பன்னெண்டுல இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. படுத்த உடனே தூங்கலாம், இருந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கும், அசௌகரியங்களே இல்லை, சுறுசுறுப்பாக வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளோடு, புதிய சிந்தனைகளோடு, நாளைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிகளோடு இன்று இரவே முயற்சி பண்ணிட்டு நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நல்ல சிந்தனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளோடு போகும். ஆறுல கேது இருக்கார். பண விஷயங்கள்ல, கடன் விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், கடன் வாங்கின கடனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள், ஏற்கனவே கடன் இருந்தாலும் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமா மீனராசிக்காரவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நன்மை தரக்கூடிய வாய்ப்புகளோடு இருக்கு. மீனராசிக்காரவங்க ஏழரை சனின்னு சொல்லி இன்னைக்கு கூட ஒருத்தர் ரொம்ப கவலைப்பட்டார் என்கிட்ட வந்த கிளைண்ட்டு. அதனால கவலையே படாதீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நாலில் குரு வர்றதுனாலையும் குருவின் வீட்டில் சனி இருக்கிறதுனாலையும் நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறதுனால, ராசிநாதன் வலுவாக இருக்கையில ராசியை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால கவலையே பட வேணாம் அப்படின்னு தான் சொல்றேன். இருந்தாலும் ஒரு சிலருக்கு எனக்கு மீன ராசியா இருக்கே அப்படிங்கிறது மாதிரியான கவலைகள் இருக்கு. அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில ஒரு சில பலன்கள் மாறி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்துல ஆறு எட்டு தசாபுத்திகள் போன்றவைகள் வரும்பொழுது கொஞ்சம் சிக்கலான அமைப்புகளை தரும் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ரொம்ப பயமுறுத்துறாங்க சில ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அது வந்து ரொம்ப ஒரு கவலையா இருக்கு. ஏன்னா ஆன்லைன்ல சொல்லையில கூட நிறைய பேர் இது நடக்கும் அது நடக்கும் இப்படி நடந்துடும் அப்படி போயிடும் அப்படின்னு சொல்லி டைட்டில் வைக்கிறாங்க. இது வந்து நமக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கான மனசுகள் இல்லை. ஏன்னு கேட்டால், அதாவது ஒருவருடைய மனதை நோகடித்து நம்ம செய்கிறது வந்து தப்பு. ஒரு வியூஸுக்காக நம்ம அதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரிலாம் நம்ம வந்து போடலை. இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத உண்மை இருந்தால் உண்மையாக போடலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் சும்மா இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து யாரையும் ஏற்றி தாழ்த்தியெல்லாம் எந்த இடத்துலையும் நம்ம வந்து பேசலை. அதனால மீனராசிக்காரவங்களுக்கு சனி இருக்கிறது ஒரு நன்மைகள் தான், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுடைய குரு நல்லா இருக்கார் அப்படிங்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஜென்மத்தில் சனி ஜென்மச்சனியாக போனாலும் அடுத்த வருஷம் குரு உச்சமாக இல்லை இன்னும் உங்களுக்கு நன்மைகளை தந்துட்டு தான் போவார் அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரவங்க பொதுவாக யாருக்கும் தீமைகள் நினைக்கக்கூடியவங்க இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதை பற்றிய கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. மீனராசிக்காரவங்க பொதுவாகவே நல்லதை நினைத்து நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை பெற்றவங்க.
அதனால உங்களுக்கு சனி பகவான் நன்மைகளை தான் தருவாரே தவிர்த்து பிரச்சனைகளை தரமாட்டார். அதனால கவலையே பட வேணாம். ஏன்னு கேட்டால் தீமைகள் செய்பவர்களுக்கு தான் சனி வந்து தீமையை செய்வார். மீனராசிக்காரவங்க தீமையை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுனால யாரையும் ஏமாத்தலை, யாரையும் எதுவும் நினைக்கல அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையில இருக்கக்கூடிய மீனராசிக்காரவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தரை போய் நம்ம போய் ஒரு கோயிலில் போய் ஏதாவது பண்ணணும் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதனால தான் யாரையும் கோயிலில் போய் ஏதாவது ஒன்று பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு அடுத்து வர்ற சந்ததிகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒருத்தர் பண்ணிட்டு விலகி இருந்துருவீங்க, உங்களுடைய குழந்தைகள் விலகி இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த உலகத்தில் எல்லாமே சமமாக இருக்கிறதுனால ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகிறது மாதிரி வந்துடும் அப்படிங்கிறதுனால கோயிலில் போய் ஏதாவது ஒன்று தவறுகளை செய்யாதீங்க. முடிஞ்சவரெல்லாம் அதை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கோயிலில் போய் சொல்கிறேன், ஒரு கோயிலில் போய் ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ணி அவங்க அப்படி போயிடணும் இப்படி போயிடணுங்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கணும். அது மாதிரி மீனராசிக்காரவங்க யாருக்கும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா மற்ற ராசிக்காரவங்க மாதிரி மீனராசிக்காரவங்க கிடையாது, எல்லாத்தையும் பொதுவாக நினைத்து இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான தீமைகளும் வராது அப்படிங்கிறதுனாலையும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாதிப்புகளை முழுமையாக தராது அப்படிங்கிறதுனாலையும் கவலையே பட வேணாம். ராகுவும் பன்னெண்டுல தான் இருக்காரு. ஏற்கனவே இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வருஷமா இந்த இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால மீனராசிக்காரவங்க நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.